அனைவருக்கும் வணக்கம். tamilnadu யோகா ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக மாநில மாநாடு 8ஆம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு அரசுக்கு முக்கிய தீர்மானங்களை வைக்கின்றோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும். அதுபோல் மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய ஆரம்ப சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய 8,000க்கும் 5,000 ரூபாய்க்கும் பணியில் இருக்கக்கூடிய யோகா பயிற்சியாளர்களை நிரந்தரமாக இந்த அரசு பணியமர்த்த வேண்டும். பல மாநிலங்களில் நிரந்தரமாக பணியமர்த்தப்பட்டுள்ளது. அதுபோல் தமிழகத்தில் யோகா பயிற்சியாளர்களை பணியமர்த்த வேண்டும் தான் இந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. அதுபோல் காவல்துறை பணிபுரியக்கூடிய காவல்துறையினருக்கும் அறநிலைத்துறை பணிபுரியக்கூடிய அறநிலைத்துறை பணிபுரிய அனைத்து யோகா பயிற்சியாளர்களுக்கும் எங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பது கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து இந்த மாநாடு வந்து அரசு வந்து பல துறைகள் இருந்தாலும் பல நாடுகளில் வந்து யோகா பயிற்சியாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் தமிழகத்தில் பிற துறைகளில் உள்ள யோகா ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளிலும் மற்றும் விளையாட்டுத்துறையிலும் யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 2007 வந்து யோகா பயிற்சியாளரை நியமித்தார்கள். அது பின்னாடி வந்து அரசு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது ஐயா udhayanithi stalin அவர்கள் விளையாட்டுத்துறை இருக்கிறார். எனவே அவர்கள் முன்னெடுத்து அனைத்து விளையாட்டுத்துறையிலும் யோகா பயிற்சியாளர்களை நியமிக்க வேண்டும் தான் இந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த அரசு எங்கள் கோரிக்கையை வெகுவாக விரைந்து முடிக்க வேண்டும் தான் எங்களுடைய முதலாக ஆவலாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நம்மளுக்கு கேட்டிருந்தோம், கண்டிப்பாக வர்றது உறுதி கொடுத்திருந்தாங்க. அவருடைய சூழ்நிலை இப்போது சட்டமன்ற கூட்டத்தில் நடைபெற இருப்பதால் அவருடைய மாவட்டத்தில் வந்து பல மீட்டிங்கில் நடைபெறுகிறது என்று சொல்லியிருந்தார்கள். கண்டிப்பாக வரதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருந்தோம். என்னடா சட்டமன்றத்தில் வந்து எங்களுக்காக வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்க உங்களுக்கு வந்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் வருகின்ற மார்ச் மாதம் வந்து விளையாட்டு சார்பாக வந்து முக்கியமான போட்டியில் நடைபெற உள்ளது. அந்த போட்டியில் வந்து யோகா உள்ள யோகா ஆசிரியர் நியமிக்கிறதுக்கு நான் வந்து முழு முயற்சி எடுக்கிறேன் என்று ஒரு உத்தரவு கொடுத்துள்ளார்கள் என்பது தான் எங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மாநாட்டுக்கு வராதனால அவர் ஏதாவது உங்களுக்கு செய்தியா ஏதாவது சொல்லியிருக்காரா? இப்போ
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து செய்தி வந்து வாய்மொழி உத்தரவாக வரல, ஓரலாக வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தது முறை வந்து கண்டிப்பாக நான் வந்து மாநாட்டில் வந்து கலந்துக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சியில் வந்து ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து 2021 வந்து இந்த ஆட்சி வரணும்னா எங்கள் சங்கத்தின் சார்பாக வந்து உங்களுக்கு முன்னே பேட்டி கொடுத்தோம். அதுபோல் எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த அரசு வந்து செய்தி சாய்த்து யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமாக திகழ்கிறது.
இல்லை, இந்த அரசு ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. நீங்கள் கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரதுக்காக நீங்கள் பல ஆதரவு உங்களோட சங்க உங்கள் வந்து உங்கள் ஆட்கள் வந்து ஆதரவு நிறைய தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் 3 வருஷம் ஆச்சு, உங்கள் கோரிக்கை நிறைவேற மாதிரி இல்லை. சரி, இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்து அமைச்சர் கலந்ததுனாலாவது ஒரு நிறைவேற மாதிரி இருக்கும். இப்போ அமைச்சரும் கலந்துக்கல, உங்கள் கோரிக்கை எப்படி நிறைவேறும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிறதுனால வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அந்த மாவட்ட செல்ல இருப்பதால் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வந்து வர முடியாத காரணம் கண்டிப்பாக வந்து அவர் வந்து என்னுடைய ராமநாதபுரம் மாவட்டம் தான் கண்டிப்பாக வந்து வருவாங்க என்று ரொம்ப ஆவலாக இருந்தோம். ஏன்னா நான் அவர்கிட்ட 2-3 தடவை சார் நேரடியாக உட்காந்து பேசியிருந்தோம்.
இல்லை, என்னோட கொஸ்டின் என்னன்னா, அமைச்சர் வரல, உங்கள் கோரிக்கை எப்படி நிறைவேறும் அப்படிதான் நான் கேட்குறேன்.
இல்லை, எங்களுக்கு கோரிக்கை வந்து மறுபடியும் வந்து நேரடியாக வந்து அமைச்சரோட வந்து கொண்டு போவோம், அவருடைய அலுவலகத்தை வந்து கொண்டு போய் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
அமைச்சர் வரல, எப்படி நிறைவேறும்?
மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாத்ரி இப்பொழுது நம்மளுடைய சட்ட ஆலோசகர் அவர்கள் உங்கள் முன் பேசுவார்கள்.
பயிற்சி பெற்ற அசோசியேஷனுடைய லீகல் அட்வைசராக செயல்பட்டு வருகிறேன். இந்த மாநாடு 8வது ஆண்டு துவக்க விழா மற்றும் மாநில மாநாடாக நடைபெறுகிறது. தற்பொழுது இந்த மாநாட்டிற்கு அமைச்சர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் வர வேண்டிய ஒரு சூழல் இருந்து தற்பொழுது சட்டமன்றம் நடைமுறையில் இருப்பதால் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த விடுமுறை நாட்களில் அவங்க சொந்த தொகுதிக்கு செல்ல வேண்டிய சூழல் இருப்பதால் வரவில்லை. ஆனால் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். தற்பொழுது இந்த அரசு இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு பதவியேற்றவுடன் இந்த சங்கத்தை சார்ந்த சுமார் 130 யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் மற்றும் பிற சங்கத்தை சார்ந்த ஒரு 100 யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள், மொத்தம் 230 யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் அரசு பணி நியமனம் செய்துள்ளது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் 230 நபர்கள் தற்பொழுது பணியம் செய்யப்பட்டிருக்காங்க. தற்பொழுது இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சவால் என்னவென்றால், இந்த பணியிடம் செய்யப்பட்டது மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் பாரத் என்ற திட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசு நிதி, மாநில அரசு நிதி இவற்றின் மூலமாக இவர்களுக்கு தொகுப்பு ஊதியமாக மாதம் ஆண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு 8,000-உம் பெண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு 5,000-உம் வழங்கப்பட்டு வந்தது. தற்பொழுது சில அதிகாரிகள் அங்கே இருக்கக்கூடிய இந்த கமிஷனர் இவங்களுக்கு ஒரு தவறான தகவல்களை தெரிவித்ததின் அடிப்படையில் இவர்களை மாற்றிவிட்டு யோகா PNYS என்ற யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டர்களை மேற்படி யோகா இன்ஸ்ட்ரக்டர் 8,000 ரூபாய் பணியிடத்திற்கு ஒரு டாக்டர்களை பணி நியமனம் செய்வது என அரசு முடிவெடுத்து அதற்கான சில நடவடிக்கைகள் துவங்கப்பட்டு சில ஆணைகள் வெளியிடப்பட்டது. அந்த ஆணைகளை மறுபரிசீலனை செய்யவும் மற்றும் அரசுனுடைய ஜிஓக்கள் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, நீங்கள் அந்த ஜிஓக்களை மீறி நீங்கள் பணி நியமனம் செய்வது தவறு என்று நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை விட்டோம், மனு அனுப்பினோம், மத்திய அரசுக்கு தகவல் தெரிவித்தோம். எந்த விதமான செவி சாய்க்காத சூழ்நிலையில் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்து மேற்படி எங்களை பதவி நீக்கம் செய்யப்பட்டு PNOS டாக்டர்களை பணியில் அமர்த்துவது, அவர்களே டாக்டர் 8000 ரூபாய் சம்பளத்துக்கு பணி அமர்த்துவதுங்கிறது வந்து இயலாத சூழ்நிலை. உயர்நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை சுட்டிக்காட்டியுள்ளது. அதனால் அவங்களுடைய உத்தரவுக்கு தடை பெறப்பட்டு எங்களை வந்து போன நவம்பர் 2023இலிருந்து வெளியேற்றுவதாக இருந்த ஒரு சூழலை தடை செய்து தற்பொழுது எங்களுடைய சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது என்ன ஒரு சூழல் என்றால், நாங்கள் உயர்நீதிமன்றம் செய்து தடை உத்தரவு பெற்றதால் அரசு அதிகாரிகள் உள்நோக்கத்துடன் கடந்த 4 மாதங்களாக மேற்படி இவர்களே வாங்கக்கூடியது வந்து 8000 5000 என்ற மிக சொற்பமான தொகை, இதை வைத்து இவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் நேரத்தில் அந்த சம்பளத்தை கூட வந்து கடந்த 4-5 மாதங்களாக தரவில்லை. மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் பாரத் நடத்திய கூட்டத்தில் இதுக்கு போதுமான நிதி வந்து மத்திய அரசால் சாங்ஷன் செய்யப்பட்ட சூழ்நிலையிலும் மாநில அரசும் அதற்குரிய பங்குகளை சாங்ஷன் செய்யப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கே இருக்க அதிகாரிகள் கடந்த 4 மாதங்களாக இவர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இவர்களுக்கு பெரிய துரோகத்தை இழைத்து வருகிறார்கள். அரசு விதிகளை மீறுகிறார்கள். உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கவில்லை. உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்த பின்பு உள்நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள். நாங்கள் இந்த மீடியா வாயிலாக கேட்டுக்கொள்வது, இவர்கள் வாங்கக்கூடிய சொற்ப தொகையான அந்த ஊதியத்தை கூட வந்து நீங்கள் கொடுக்க மறுப்பதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட மீறல். ஆனால் நீங்கள் உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் இவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டிய ஒரு சூழல் வந்து சங்கத்துக்கு ஏற்படுகிறது. இல்லை, இந்த சூழ்நிலையில் வந்து சங்கம் வந்து தற்பொழுது வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அல்லாமல் அரசினுடைய மற்ற நிறுவனங்களான காவல் நிலையம், கல்லூரி நிலையம், பள்ளிக்கூடங்கள் போன்றவற்றில் இந்த யோகா ஆசிரியர்களை நியமனத்தை அதிகரித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கும்படி சங்கத்தின் சட்ட ஆலோசனை என்ற முறையில் நான் அரசுக்கு வேண்டுகோள். நன்றி.
Thank you.